இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அண்ணன் ரேடியோ வெங்கடேசன் அவர்களை மற்றும் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் குணசேகரன் அவர்களை மற்றும் இங்கே வருகை தந்து தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கக்கூடிய தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் விஜய் ஆனந்த் அவர்களே, திருவாரூர் வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் செர்கை சுரேஷ் அவர்களே மற்றும் தேனி மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் அமர்நாத் அவர்களே, இளைஞரணி செயலாளர் முத்துராம் அவர்களே, தொழிற்சங்க தலைவர் சரவணன் அவர்களே, மாணவரணி மாவட்ட செயலாளர் ராமர் அவர்களே, ஒன்றிய செயலாளர் சதாசிவம் அவர்களே மற்றும் தொழிற்சங்க ஒன்றிய செயலாளர் நாகராஜ் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சி தோழர்களுக்கும் முதலில் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, நீண்ட நெடுங்காலமாக இந்த உழைக்கின்ற மக்களுக்கு வீடு இல்லை, இதை கேட்க நாதியும் இல்லை, அவர்கள் கொடுப்பதற்கும் தயாராகவும் இல்லை. அதனால்தான் விடுதலை தமிழ் புலிகள் கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். தமிழக அரசுக்கும் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு ஒன்றை சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். விடுதலை தமிழ் புலிகள் கட்சி ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க மாட்டோம். அதை முன்னெடுத்தால் அதை வென்று காட்டாமல் விடவே மாட்டோம். எனவே இந்த மக்களுக்கு இருக்க இடமில்லை, தூங்குவதற்கு இடமில்லை, வேலையும் இல்லை, அந்த வேலைக்கான வாய்ப்பும் இல்லை. வீடுகளில் சிலர் குடும்பம் வாடகை வீட்டில் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வாடகை வீட்டில் வாடகை கொடுப்பதற்கு கூட வேலை இல்லை. ஒன்று, நீங்கள் வேலை கொடுத்து விட்டால் கூட அவர்கள் அந்த வாடகை வீட்டிலே தங்குவாங்க, அது இல்லை. அப்ப இந்த மக்களுடைய நிலைமையை தயவு செய்து எண்ணி பாருங்கள். இந்த மக்கள் எங்க போவாங்க? அதனால நாங்க போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்கோம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட.
அந்த மனு உடனே சடனாக அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை, போன செவ்வாய்க்கிழமை வந்து தேவதானப்பட்டி கிராம அலுவலர் வந்து விசாரணை பண்ணிட்டு போகிறாரு. சரி, விசாரணை பண்ணால் அவரோட வேலை என்ன? வீடு இருக்கா இல்லையா அப்படி கேட்குறதானே அவரோட வேலை. அவர் என்ன கேட்குறாரு? மழை வந்துச்சுன்னா பொத்துட்டு வீட்டுக்குள்ளே தண்ணி வருதாங்கிறாரு. இது உங்களோட வேலையா? அது உள்ளபடியே அவனுக்கு இடம் இருக்கா வீடு இருக்கா இல்லையா அப்படின்றத ஆய்வு பண்ணுறது உங்களோட வேலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மழை காலங்களில் உள்ளபடியே இங்கே இருக்க உளவுத்துறை அதிகாரிகள்லாம் தயவு செய்து இதெல்லாம் ஒளிபரப்பு செய்யுங்க. நீங்கள் போய் சொல்லுங்க. மீடியாத்துறை நண்பர்கள் இருந்தால் இதை செய்தியாக்குங்க. உங்களை பணிவோடு கேட்டுக்கிறேன். அண்மையில் பேஞ்ச மழையில் ஒரு பிள்ளைக்கு திருமணமாகி 8 ஆண்டுகள் ஆகுது. இரண்டாவது ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறான். இங்கே வந்திருக்கிறாங்க. அண்மையில் பெஞ்ச மழையில் வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கும்போது தண்ணி புகுந்துருச்சு. அந்த தண்ணி புகும்போது இவங்க யதார்த்தமாக தூங்கிறாங்க, அன்டைன்றனால தூங்கிறாங்க. அந்த தண்ணி வீட்டு வழியாக ஒழுகுனோடனே என்ன ஆகி போயிருதுன்னா, அந்த பையன் அந்த ஈரத்துக்குள்ளேயே இருந்து பிக்ஸு வந்துடுது. அதான் வந்து வலிப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து இறந்துடுறான். அவங்களுக்கு வீடு இருந்தால் அவங்க பிள்ளைய பாதுகாத்துருப்பாங்க. அவங்க இருக்கிறது வாடகை வீடு. வாடகை வீட்டில் வேலையே இல்லையே. வேலை இருந்தால் தானே அவன் அந்த வேலைக்கு போயிட்டு வந்து தன்னோட மனைவிக்கு பிள்ளைகளுக்கு வீட்டுக்கு என்ன ஏதாவது செய்வான். வேலையும் இல்லை. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், இடத்த கொடுக்க தவறுனால் இன்னொரு வரலாறு இருக்கு. இங்கே வந்திருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அவர்களை மற்றும் கிராம அலுவலராக இருந்தாலும் சரி, ஒன்றை புரிஞ்சுக்குங்க. விடுதலை தமிழ் புலிகள் கட்சி அதாவது உங்களுக்கு சொந்தக்காரங்க இருந்தால் கேட்டு பாருங்க. கும்பகோணம், கடலூர், அரியலூர், நாமக்கல், திருவாரூரில் விடுதலை தமிழ் புலிகள் கட்சி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தால் அது வெற்றி பெறாமல் ஒருபோதும் பின்னடைந்த வரலாறு இல்லை. எங்களுக்கு அப்படி ஒரு வரலாறு இருக்கு. எப்படி அப்படி ஒரு வரலாறு இருக்கு. நீங்க வாட்டுக்கு ஒரு நாள் கூடுனா ஆர்ப்பாட்டம் பண்ணா போயிடுவான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அடுத்த டைம் நான் சொல்றேன், கலெக்டர் அலுவலகம் முற்றுகை போராட்டம் தான். இந்த மக்களுக்கு நீதி கிடைக்கலன்னா அங்கே வந்துருவான். அதனால இந்த மக்களோட வாழ்வாதாரத்தை தயவு செய்து நீங்கள் ஆய்வு பண்ணி அவங்களுக்கு ஒரு இடம் கொடுங்கன்னு கேட்குறோம் நாங்கள். அந்த அம்மா கேட்குறாங்க, எங்கே இடம் இருக்குன்னு கேட்குறாங்க.
ஐயா, 2022ல் சன் நியூஸில் மற்ற சேனல்லாம் ஒளிபரப்பாச்சு. ஒரு முன்னாள் ஏடிஎம்கே ஒன்றிய செயலாளர் அதில் இன்வால்வ் ஆகியிருந்தார். அந்த 180 ஏக்கரை மீண்டும் அரசு கையகப்படுத்துச்சு. அந்த நிலம் எங்கே? அந்த நிலம் எங்கே? அந்த நிலத்துல ஒரு ஏக்கர் கொடுத்தா கூட அந்த குடும்பம் வாழ்ந்துருமே. அது எங்கே போச்சு கேட்டா அப்படியே இருக்கான். ஏன் ஒரு தனிநபரை ஆக்கிரமிச்சு பட்டா போட்டு அரசு நிலங்களை தன்னோட நிலம்னு சொல்லிட்டு கையகப்படுத்திருக்காரு. அந்த நிலத்தை எடுத்து இப்போ அரசு கையகப்படுத்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த நிலத்தை தயவு செய்து இந்த மக்களுக்கு கொடுங்க. நீங்கள் ஆய்வு செஞ்சு உள்ளபடியே அவங்களுக்கு இடம் இல்லைன்னா தயவு செய்து கொடுங்க. ஒரு வீட்டில் அஞ்சு குடும்பம் இருக்குது. ஒரு தாய்க்கு அஞ்சு குழந்தைங்க இருக்காங்கன்னா 5 பேரும் கல்யாணம் முடிச்சு ஒரே குடும்பத்தில் படுக்கிறாங்க, ஒரே குடும்பத்தில் தூங்கி வந்துருச்சு. அந்த மக்களோட அந்த குடும்பத்தோட சூழ்நிலையை தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல் அண்மையில் போய் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுத்தேன். அந்த மனுவில் என்ன குறிப்பிட்டிருந்தேன்னா, பழைய வத்தலக்குண்டு விஏஓவை நிரந்தர பணி நீக்கம் பண்ணுங்கன்னு. ஏன்னு கேட்கணும். அதாவது ஒரு பட்டா நிலம், பூர்வீக நிலம், அந்த பூர்வீக நிலத்தை யூடிஆர் என்ற பெயரில் ஒருவருக்கு 1.5 ஏக்கரு, பாக்கி எல்லோருக்கும் 50 சென்ட் 40 சென்ட் தான் அவர் பிரித்து கொடுத்துருக்கிறார். சொத்துக்கு சொந்தக்காரனா யூடிஆர்ன்ற பேரில் நீ கணக்கெடுத்துட்டு போய் இந்த வேலையை செய்கிற. சரி, செஞ்சைய அது சுதாகர் நிலம் அப்படின்னு உனக்கு எப்படி தெரியும்? இதை அவர்கிட்ட கேட்டால் பதில் இல்லை. அதுக்கு பின்ன பார்த்தீங்கன்னா இந்த பெட்டிஷனோட நிலைமை என்னன்றத அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் கேட்டால் சப் கலெக்டர் ஆஃபீஸ் போங்கன்னாங்க. சப் கலெக்டர் ஆஃபீஸ் போனால் தாசில்தார்கிட்ட போகன்றாங்க. மீண்டும் தாசில்தார்கிட்ட போனால் இப்போத்தையும் ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கான். தமிழ்நாட்டில் வெக்கக்கேடுங்க. ஏங்க, பட்டனால ஏன் தாத்தனுக்கு எத்தனை மனைவின்னு நான் தாங்க சொல்லணும். அங்கே இருக்க ஆரையும் விஓவும் சொல்கிறாருங்க. கால கொடுமைங்க.
எனவே இதை போன்ற வேலைகளை இனி நீங்கள் செய்தால் விடுதலை தமிழ் புலிகள் கட்சிக்கு முழு போராட்டங்களை முன்னெடுப்போம். எனவே இந்த மக்கள் உள்ளபடி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் ஆய்வு செய்து தயவு செய்து நீங்கள் அந்த 180 ஏக்கரையும் கையகப்படுத்தின ஏக்கர்னு சொன்னீங்கல்ல, நான் சொல்லலை, நீங்கள் தான் சொன்னீங்க. அந்த நிலத்திலேருந்து கொடுங்கன்னு தான் இப்போ நாங்கள் கேட்டுட்ருக்கோம். எனவே இந்த மக்களின் உண்மைத்தன்மை அறிந்து இந்த மக்களுக்கான ஒரு இடத்தை இந்த தமிழக அரசாங்கமும் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் வழங்க வேண்டும் என்று சொல்லி, மீண்டும் இந்த நிலைமை நீடித்தால் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.